Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு தாகம், இன்னைக்கு அநேகருக்கு அநேக தாகம், அது தணியாத தாகம், ஊற்றாய் பாய்கிற தாகம். அருமையானவர்களே, ஏசாயா 44:3 சொல்லுகிறது, தாகமுள்ள மேல் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட நிலத்திலே நான் ஆறுகளை உண்டாக்குவேன். ஏசாயா 43:20 தாகமுள்ள ஆத்துமாவுக்கு அவர் நதிகளையும் ஆறுகளையும் உண்டாக்குறார். எந்த ஒரு மனுஷன் தாகமாய் இருக்கிறானோ அந்த தாகத்தை தணிப்பதற்கு அவர் வனாந்திரத்திலே ஆறுகளை உண்டாக்குவேன்னு சொல்லுகிறார். இது அர்த்தம் உலகதா பாருங்க. இறைவன் மேல ஒரு தாகம், ஆண்டவர் செய்ய முடியும் என்ற ஒரு தாகம், அவரால் முடியாது எதுவும் இல்லை என்ற தாகம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுடைய தாகம் தணிகிறது. நீங்க யோவான் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம், ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் இடத்துல வந்து நீங்கள் பானம் பண்ணுங்கள். இப்போ ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் மக்களே? இன்றைக்கு மனிதன் பல தாகமாய் இருக்கிறான். பாவம் செய்வதற்கு ஒரு தாகம், பிறரை அழிப்பதற்கு ஒரு தாகம். ஆனால் இங்கே மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் சொல்லுது, நீதியின் மேலே பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதி பரராக இயேசு மேலே யாருக்கு பசிவோ ஒரு தாகம் இருக்கிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். நீதி செய்வதற்கு தாகம். ஒரு நியூஸ்ல படிச்சேன், ஒரு விவசாயி தன் நிலத்துக்கு கிணறு தோண்டுவதற்கு அவர் போய் பஞ்சாயத்து போர்டில் பர்மிஷன் கேட்டிருக்காரு, லஞ்சம் கொடுத்தா கொடுப்பேன்ட்டு. அவர் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஒரு வருஷம் ஆச்சு, அந்த ஆள் மாறி போச்சு. அடுத்த 5 வருஷம் ஆச்சு, அடுத்த ஆள் மாறி போச்சு. 10 வருஷம் ஆச்சு, அடுத்த ஆள் மாறி போச்சு. ஆனாலும் 10 வருஷம் நீதிக்காக காத்திருந்த ஒரு மனிதன், நீதி மேலே பசிதாகம் உள்ளவர்கள். இன்றைக்கு நீதி உள்ளவர்களையும் நீதிமான்களையும் பார்க்க முடியாத இந்த காலத்திலே ஆண்டவர் மனுமக்களிடத்திலே நீதி மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான். இந்த தாகம் என்ற வார்த்தைக்கு வாஞ்சை, ஆசை, எதிர்பார்ப்பு. இறைவன் மேலே எந்த மனிதனுக்கு ஒரு தாகம் இருக்கிறதோ, வாஞ்சை இருக்கிறதோ, அந்த மனிதனை தேடிதான் தேவன் தன் ஊற்றுக்கண்களை திறந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஏசாயா 41 வாசிக்கும் போது அவருடைய நாவுகள் தாகத்தினால் வறண்டு போய் கிடந்ததாம். இன்னைக்கு அநேகருடைய நாவுகள் தாகத்தினால் வறண்டு போய் கிடக்கிறது. இதே சத்தியத்தை நீங்கள் ஏசாயா 32 வாசிக்கும் போது தாகமுள்ளவர்களுக்கு தாகத்தை தணிக்காமலும், எத்தனையோ ஆத்துமாக்கள் தாகத்தோடு இருக்குது, பசியா இருக்குது, வேதனையா இருக்குது. நம்ம கையில ஆகாரம் இருந்தும் பொருள் இருந்தும் அவனோட தாகத்தை தணியாமல் போனபடினாலே நம்ம நாவுகள் வறண்டு போய் கிடக்கிறது. அருமையானவர்களே, தேவன் எதிர்பார்க்கிற காரியம் இன்றைக்கு எந்த விஷயத்தையும் தாகமா இருக்கிறீங்க? நீதி மேலே பசிதாக இருக்கிறதா? ஏசாயா நீங்க மத்தேயு சுவிசேஷம் 25, நீங்க 42, 43, 44 வாசிக்கிறது, நான் பசியா இருந்தேன், ஆகாரம் கொடுத்து தாகமா இருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்கள். எதை பார்த்து சீசர்கள் சொல்லும் போது சீசர்கள் மிரண்டு போகிற, நான் எப்ப ஆண்டவர் உங்களுக்கு செஞ்சோம்?
இந்த சிறியருக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். ஆண்டவர் இந்த ஏழைக்கு நீங்கள் செய்வதை, தாகத்தோடு வாஞ்சையோடு செய்வதை அவர் தனக்கே செய்ததாக சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய தாகத்தை ஒரு மனிதன் தணிப்பான் என்றால் அவன் இந்த உலகத்திலே பாக்கியவான், விசேஷித்தவன், நீதி மேலே பசிதாகம் பாக்கியவானைப் போல தேவனுடைய தாகத்தை எந்த ஒரு மனிதன், அதுதான் கல்வாரி சிலுவையிலே தொங்கும் போது நான் தாகமா இருக்கிறேன் என்று சொல்லும் போது அவருடைய தாகத்திற்கு தண்ணீர் கொண்டு வரவில்லை, மாற்றாக கசப்பு கலந்த காடிய, கசப்போடு சேர்ந்து ஒரு எரிச்சலை காரத்தை உண்டாக்கக்கூடிய காரியங்களை போட்டு அவரை வேதனைப்படுத்தின காலங்கள் உண்டு. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்கள் தாகம் எதுவாக இருந்தாலும், உங்கள் ஆசை எதுவாக இருந்தாலும், வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் மேலே நீங்கள் தாகமா இருந்தால் உங்கள் வனாந்திரத்திலே அவர் ஆறுகளை உண்டாக்கி உங்கள் தாகங்களை தணிய பண்ணுவார். நீங்கள் நியாயாதிபதி புத்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே அங்கே சிம்சோன் சத்துரு விடுத்தி எல்லாரையும் கழுதை தாடையிலே கிட்டத்தட்ட 1000 பேரை கொன்று குவிக்கும் போது நான் தாகத்தினால் நான் சாகப் போகிறேன் கதறினான். கர்த்தர் அவனுடைய தாகத்தை தணிப்பதற்கு ஒரு அற்புதங்களை செய்தார். ஒருவேளை இறைப்பணியை செய்வதற்கு, கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுவதற்கு உன்னை ஒப்பு கொடுக்கும் போது பல தாகங்கள், பல தேவைகள் இருக்கலாம். உன் தேவைகளை சந்திக்க உனக்கு ஒரு நீரூற்றை கர்த்தர் உண்டாக்குவார். ஒருவேளை பல எதிர்பார்ப்போடு இருக்கீங்களா? பல தேவைகளோடு இருக்கீங்க, பல தாகத்தோடு இருக்கீங்களா? அவர் வனாந்தரத்திலே ஆறுகளை உண்டாக்கி உங்கள் தாகங்களை தணிப்பார். அங்கே சிம்சோனுக்கு ஒரு நீரூற்றையே உண்டாக்கி அவன் தாகத்தை தணித்த அதே தேவன் உங்கள் தாகத்தை தணிப்பார். ஆகார் வனாந்தரத்திலே அழுது புலம்புகிற பொழுது அவளுக்கு ஒரு நீரூற்றை உண்டாக்கி அவர் தாகத்தை தணித்த அதே தேவன் உங்கள் தாகத்தை தணிப்பார். அருமையான மக்களே, தாவீது சொல்கிறார் சங்கீதம் 63ல, அங்கே மானானது நீரோடை வாஞ்சித்து கதறு போல என் ஆத்துமாவே, நான் இப்படியே தாகத்தோடு தேவ சமூகம், ஆண்டவருடைய சமூகத்துல தாகத்தோடு காத்திருக்கியா, ஜெபம் பண்றியா? ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, எனக்கு அதிசயம் நடக்காதா, என் கண்ணீர் துடைக்காதா, ஒருவேளை நீ தாகத்தோடு இருக்கியா? உங்க தாகத்தை தணிப்பதற்கு வல்லவராய். இதைத்தான் தாகம் உள்ளவன் நான் தண்ணீரை ஊற்றுவேன், வறண்ட இடத்திலே ஆறுகளை ஊற்றுவேன், உன் சந்ததி மேலே சந்தானத்தை, என் ஆவியும் என் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். அந்த தாகம் யாருக்கு இருக்கும்? பரிசுத்தாவி வரங்களை தருகிறார், கிருபைகளை தருகிறார், வல்லமையை தருகிறார். இன்னைக்கு அநேகருக்குள்ள வரங்களும் வல்லமை யார் தெரியுமா? ஆண்டவரே, உன்னோட ஜீவன் நதி எனக்குள்ள வரட்டும், அந்த கிருபை எனக்குள்ள வரட்டும், அந்த அபிஷேகம் எனக்குள்ள வரட்டும். எந்த ஒரு மனிதன் தாகம் உள்ளவனை தணிய அவன் கதறுகிறானோ அந்த தாகமெல்லாம் தணிப்பதற்கு கர்த்தர் தன் கிருபைகளை ஊற்றுகிறார். தேவ மக்கள், ஒருவேளை நீங்க தாகத்தோடு வந்திருக்கலாம், எதிர்பார்ப்போடு வந்திருக்கலாம். உங்கள் ஆசை தீர்க்கிற தேவன் சொல்லுகிற, நான் தாகம் உள்ளவன் தண்ணீரையும் வறண்ட இடத்திலே நான் ஆறுகளை உண்டாக்கி, அந்த ஆறுகளை உண்டாக்கி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வேத சத்தியத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.